بسم الله الرحمن الرحيم.
இந்த உலகத்தில் பாவம் செய்யக்கூடியவர்கள் யாருமே அல்லாஹ்விற்கு பயப்படுறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, என்னப்பா அல்லாஹ் இருக்கான், அவன் இருக்கான், அப்படி தண்டிச்சிருவான் இப்படி தண்டிச்சிருவான்லாம் சொல்கிறாங்களே, நம்ம பாவம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம், அப்படி ஒன்றும் அவனுடைய கோப பார்வை நம்ம மேலே இறங்குன மாதிரி தெரியலையே, நம்ம நல்லா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி அவனுடைய பாவச் செயலில் இன்னும் அவன் மூழ்கிறான். இந்த சந்தேகம் நம்மளுக்கும் இருக்கு. என்ன நம்ம வந்து அஞ்சு வேளை தொழுகிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், ஆனால் அவன் பாவத்தை துணிஞ்சு செய்கிறான், பேருக்கு தான் முஸ்லீமாக இருக்கான், தொழுகிறதில்லை, ஓதுறதில்லை, எந்த ஈடுபாடுமே இல்லை, பள்ளிவாச பக்கமே வர்றதில்லை, அவன் நல்லா வாழ்கிறான். நம்ம வந்து அல்லாஹ்க்கு பயந்து வாழ்கிறோம், அவன் அளவுக்கு நம்ம இல்லையே. தொழுகிறவனுக்கு மனசு வேலை செய்யும், தொழுகிறவன் இவன் நினைப்பான், என்ன நம்ம ஒன்றும் புரியலை. இது வந்து ஒரு புரியாத புதிராகவே இவனுக்கு காலம் ஓடிக்கிட்டு இருக்கும். இதுக்கு வந்து விடையே தெரியாது கடைசி வரைக்கும் அவனுக்கு. என்ன அவனு நல்லா தான் இருக்காங்க, என்னமோ அல்லாஹ் சொல்கிறான், நம்ம இது பண்ணுறோம் சரி அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் மேலே வந்து ஒரு அதிருப்தியாக தான் இவன் என்ன செய்வான் அப்படின்னா காலத்தை கடத்துவான். இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வே இல்லைன்னு ஒருத்தன் போராடிக்கிட்டு இருப்பான், ஆனால் அவன் முஸ்லீமாக தான் பிறந்திருப்பான், அவனெல்லாம் வாழ்க்கையா வாழ்வான். அப்ப அவனுக்கு வந்து அந்த செயலை தூண்டக்கூடியது எது அப்படின்னா, நம்ம அல்லாஹ் இல்லைன்னு சொல்றோம், நம்ம நல்லா தானே வாழ்றோம், அப்ப அந்த அல்லாஹ் இருந்தால் தான் நம்மளை தண்டிச்சிருப்பான்ல அப்படிங்கிற தைரியத்துல அவன் வாழ்வான். நம்ம சொல்லுவோம், என்ன நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம், இந்த பாரு அவன்லாம் அல்லாஹ் இல்லைங்கிறான், அப்படி ஏற்று பேசுகிறான், இப்படி ஏற்று பேசுகிறான், குரான் பொய்யுங்கிறான், ஹதீஸ் பொய்யுங்கிறான். இந்த காலத்தில் நம்ம நிறைய பேரை பார்க்குறோம் அப்படி. அவன்லாம் இப்போ நல்லா தானே இருக்கான், அல்லாஹ் ஏன் கேட்கல? இப்படி நிறைய விஷயங்களுக்கு நம்மளுக்குள்ள வந்து கேள்வி இருக்கு. குறிப்பா அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய மக்களுக்கு நிறைய இந்த விஷயத்துல வந்து தெளிவு இல்லாமே அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்கங்கிறது நம்மளால விளங்க முடியுது. யார்கிட்டன்னா கடைசியில் ஒரு புல புலம்புறது வந்து இந்த விஷயமா தான் இருக்கும்.
என்னங்க எங்கள் அத்தாவெல்லாம் அப்படி தொழுது வழங்கினாரு, நாங்களாம் அப்படி தான் இருக்கிறோம், எங்கள் சந்ததிகளையும் அப்படி தான் உருவாக்கணும்னு பார்க்குறோம், ஆனால் நாங்கள்லாம் வந்து அப்படி இப்படி, ஆனால் அவனை பாருங்க நல்லா வாழ்கிறான். இவனுக்கு வந்து அவன் நல்லா வாழ்கிறாங்கிறது வந்து எதை வச்சு இவன் உணர்வான் அப்படின்னா, நம்ம இந்த பள்ளிவாசல் தொடர்பு தொழுகைன்னு இருக்கிற சமயத்துலையும் அவன் ஊர் சுற்றிக்கிட்டு எதையோ உலகத்தை தேடிக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. இதையெல்லாம் பார்த்தா அவன் என்னமோ பெருசாக சம்பாதிக்கிற மாதிரியும் பெருசாக அவன் வாழ்கிற மாதிரியும் தெரியும். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையாச்சும் அவன் வந்து உண்மையிலேயே வாழ்வானா அப்படின்னா அது வந்து உள்ளுக்கு போய் நம்ம அந்தரங்கத்தை பார்த்தா தான் தெரியும். அப்போ நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அல்லாஹுவை அல்லாஹ்விற்கு அடிபணியாதவர்கள், அல்லாஹுவை நேசிக்காதவர்கள், அல்லாஹுவே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் ஏன் நல்லா வாழ்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் மேலேயே நம்மளுக்கு வந்து சந்தேகம் வரும். அப்ப இது வந்து ஒரு மோமின்களுக்கு வந்து ஒரு விடையே இல்லாத ஒரு கேள்வியாக இருந்துகிட்டே இருக்குது. இதனால அவனுடைய ஈமான் வந்து பலகீனமாகுது. அப்ப அல்லாஹ் இந்த உலகத்தை பத்தி என்ன சொல்றான் அப்படின்னா, ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷைஇன். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய ரஹ்மத் இந்த உலகத்துல உள்ள எல்லா பொருள்களையும் சூழ்ந்திருக்கு. சரியா? அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எல்லா பொருள்களையும் அப்படின்னா என்னையும் தான் சூழ்ந்திருக்குது, ஒன்னொருத்தனையும் தான் சூழ்ந்திருக்குது, இறைவனே இல்லைன்னு சொல்றவனையும் சூழ்ந்துதான் இருக்குது, இறைவனை நான் ஏன் தொழுவணும் அப்படின்னு கேட்கிறவனையும் இந்த ரஹ்மத் சூழ்ந்துதான் இருக்குதுங்கிறதான் அல்லாஹ் சொல்ல வர்ற விஷயம். அப்ப ரஹ்மத்தி, அந்த ரஹ்மத், என்னுடைய ரஹ்மத் எல்லா வஸ்துக்களையும் எல்லா படைப்புகளையும் சூழ்ந்திருக்குது அப்படின்னு சொன்னா எங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கும் அப்படின்னு சொன்னா, எங்க அல்லாஹ் இருக்கிறானோ அங்கதான் அவனுடைய ரஹ்மத் இருக்கும். அப்ப அல்லாஹுங்கிறவன் இந்த உலகத்துல எல்லா படைப்புகளையும் சூழ்ந்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான்ல, உன்னுடைய பிடரி நரம்பை விட நெருக்கமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கெட்டவனாக இருந்தாலும் சரி, தீயவனாக இருந்தாலும் சரி, அவனை ஏற்றுக்கொள்பவனாக இருந்தாலும் சரி, அவனை ஏற்றுக்கொள்ளாதவனாக இருந்தாலும் அவனுடைய நூறிலிருந்து எடுக்கப்பட்ட ரூஹு தான் எல்லோருடைய உடம்புலையும் ஓடுது.
அப்ப இந்த ரூஹே அவனுடையது. இன்னும் சொல்ல போனால் அவனிடத்தில் இருந்து வந்ததால் அவனானதுன்னு கூட சொல்லலாம். அப்ப எங்கெல்லாம் அவனுடைய ரூஹ ஊதப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் அவன் இருக்கிறான். எங்கெல்லாம் அவன் இருக்கிறானோ அங்கெல்லாம் அவனுடைய ரஹ்மத் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ஆயத்தின் மூலமா நம்மளுக்கு சொல்றான். அப்ப எந்த இடத்துல எல்லாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சூழ்ந்து இருக்குமோ அந்த இடத்துல உள்ள அந்த இடம் வந்து சுபிட்சமாக தான் இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்ல வர்றது வசியத்துக்குள்ள ஷை, எல்லா வஸ்துக்களையும் நான் சூழ்ந்திருக்கிறேன் அப்படின்னா ஒரு பாவம் செய்யக்கூடியவனையும் நான் தான் சூழ்ந்திருக்கிறேன், அவனையும் என்னுடைய ரஹ்மத் சூழ்ந்திருக்கிறது, அதனாலதான் அவனும் நல்லா வாழ்றான். ஆனா நீ என்ன நினைக்கிற, தொழுகாம இருக்கிறவனே நல்லா தானே வாழ்றான், நம்ம ஏன் தொழுகணும், நம்ம தொழுது என்ன பிரயோஜனம், அப்ப நம்ம அல்லாஹ்வை தொழுகிறோம்னா அதை விட உயரமாவில நம்ம இருக்கணும் அப்படின்னு தொழுகக்கூடிய ஒரு மனிதன் வந்து நினைக்கிறான். சரியா? அப்ப அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய சிஃபத் எந்த இடத்துல பாருங்க, பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர் ரஹீம், அர் ரஹ்மானுக்கு அடுத்து அர் ரஹீம் வரும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த அர் ரஹ்மான் இர் ரஹீம்ங்கிற வார்த்தையை நம்ம நினைவுபடுத்துறோம், நினைவுபடுத்துறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு ஆக்கி வச்சிருக்கான் அப்படின்னா அதனுடைய விளக்கங்களை நம்ம விளங்கணுங்கிறதான். ரஹ்மானுடைய சிஃபத் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லோரு மேலையும் இரக்கம் காட்டுவான். அவனை வணங்கினாலும் சரி, வணங்காட்டாலும் சரி, அவனை இல்லைன்னு சொன்னாலும் சரி, அவனை கேவலப்படுத்தினாலும் சரி, அவனை அசிங்கப்படுத்தினாலும் சரி, அவனுக்கும் இந்த உலகத்தில் தேவையான உணவுகளை, வாய்ப்புகளை, வசதிகளை செஞ்சு கொடுப்பான். அந்த சிஃபத்துக்கு பேரு தான் ரஹ்மான். அதை அடுத்து வரக்கூடிய அர் ரஹீம் அப்படிங்கிறதனுடைய அந்த அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, மறுமையில் நாடியவர்களுக்கு மட்டும் கிருபை செய்யக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன். அப்ப நாடியவர்கள் தான் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. அப்ப இந்த உலகத்துல வந்து எல்லோருக்குமே அவனுடைய தாராளமான நாட்டம் இருக்குதுங்கிறத நம்ம விளங்க முடியும். இந்த ரஹ்மானுங்கிற சிஃபத்தை வச்சும் ரஹ்மத்தி வசியாத்துக்குள்ள ஷெயின் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வச்சும் நீ நல்லவனா இருந்தாலும் உனக்கு வந்து கிடைக்கிறது கிடைக்கும், கெட்டவனா இருந்தாலும் உனக்கு கிடைக்கிறது கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா அவன் நாடியது, அவன் எழுதியது, விதித்தது அந்தந்த விதிக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். சரியா? இதை வந்து நம்ம நம்பணும். அப்ப இந்த விதிங்கிறப்ப ஒருத்தன் வந்து இறைவனே இல்லைன்னு சொல்றவன், தொழுகையே இல்லாதவன் ரொம்ப ஹை லிஸ்டா இருப்பான்.
அதனால தொழக்கூடியவன் என்ன நினைப்பான்டா, அவனை வணங்கக்கூடிய எனக்கு வந்து உயரமான செல்வம் இல்லை, அதிகமான செல்வம் இல்லை, அல்லாவே இல்லைன்னு சொல்றவனுக்கு எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அது இறைவன் விதித்தது, எழுதியது. அவனையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சூழ்ந்திருக்கிறனால அவன் செய்யக்கூடிய அந்த வியாபாரத்தில் அவன் வந்து முன்னேறி செல்றான். இது வந்து உலகத்தை சார்ந்தது. அப்ப அந்த ரஹ்மத்தி வசியாத்து குல்ல ஷைஇன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்றான், ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன. விசேஷமாக நான் எழுதுகிறேன், இந்த ரஹ்மத்தை அதிகப்படுத்தி விசேஷமாக நான் எழுதுகிறேன் லில்லதீன யத்தகூன, என்னை பயந்து கொண்ட தக்வாதாரிகளுக்கு. அப்ப அதிகப்படியாக விசேஷமாக நான் எழுதுகிறேன் என்னை பயந்தவர்களுக்கு அப்படின்னா நம்ம ஃபிக்கர் எங்க போவோம் அப்படின்னா, அப்ப இங்கதானே நம்மளை உசத்தி வைக்கணும், உசத்தலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு இந்த உலகம்தான் பெருசுன்னு தெரியறனால நம்ம அந்த முடிவுக்கு வர்றோம். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த உலகம் மேலானது அல்ல. ஆனா அதுக்காண்டி தொழுகையாளிகள் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மூமின்கள் வந்து வசதியாளர்களாக இல்லைங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும் இருக்க மாட்டாங்க. அதுக்காக வேண்டி அல்லாஹ்வை வணங்கக்கூடிய எல்லாரும் நடுத்தரமான வாழ்க்கை தான் வாழ்றாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. மிகப்பெரிய பணக்காரர்களும் இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய உனக்கு நான் அதிகப்படியாக என்னுடைய நிஅமத்துகளை ரஹ்மத்துகளை எழுதுகிறேன் அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வஅஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத்தன் வ பாத்தினத்தன். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நிஅமத்தை நான் அப்படியே கொட்டுறேன், பொழிகிறேன். வெளிப்படையாகவும் நான் இந்த உலகத்துல பொழிகிறேன், அந்தரங்கமாகவும் பொழிகிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இதுல வந்து நம்ம விளங்கக்கூடிய விஷயம் இருக்கு. லாஹிரத்தன், என்னுடைய நியமத்துகளை வெளிப்படையாக நான் வந்து கொட்டுறேன் அப்படின்னா அது வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த உலகத்துல உள்ள அனைத்தும் அவனுடைய நியமத்து தான். குறிப்பாக சொன்னால் பாத்தினத்தன் அப்படிங்கிறதுக்கு உள்ள அந்த விளக்கம் நம்ம எதுல இருந்து விளங்கணும் அப்படின்னா, அல்லாஹ் என்னை படைத்து எனக்கு ரூஹை கொடுத்து இந்த உலகத்தில் ஒரு அடையாளமாக நம்மளை வாழ வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அதான் லாஹிரத்தன், வெளிப்படையான நியாமத் நம்மளுக்கு தெரியுது.
இப்போ வெளிப்படையான நியாமத்து ஒருத்தர் நம்ம கூட இருந்தால் அவர் வெளிப்படையாக நம்மளோட இருக்கிறாரு, மூத்தா போயிட்டா இல்லை. அப்ப அந்த வெளிப்படையாக காட்டக்கூடிய நியமத்துங்கிறது வந்து நம்மளுடைய உடல் மூலமாக நம்மளுக்கு உயிரை கொடுத்து நம்மளை இந்த உலகத்துல அண்ணனாக, தம்பியாக, தகப்பனாக, கணவனாக நம்மளை வந்து இந்த உலகத்துல வாழ வச்சு பிரதிபலிக்கிறான் பாருங்க, ஒரு உஜூத் கொடுக்குறான் பாருங்க நம்மளுக்கு. அது வந்து வெளிப்படையான நியாமத். பாத்தினத்தன் மறைவான நியாமத்து அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்கதான் முஃமின்களுக்கு வந்து மிக அவசியமான உணரக்கூடிய நியாமத்தாக இருக்குது. மறைவான நியாமத்து என்பது தன் படைப்பில் அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய இந்த நியாமத்தை, என் வாழ்க்கையில் அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய இந்த நியாமத்தை தானாக உணர்ந்து, தானாக உள்ளுக்குள் உணர்ந்து அல்லாஹுவை உள்வாங்கிக் கொள்வது, அல்லாஹுடைய வல்லமையை உணர்வது, அல்லாஹுடைய அந்த அதிபயங்கர இந்த உலகத்தினுடைய படைப்பு, அவனுடைய அந்த தன்மை, ஜலாலியத், இதையெல்லாம் விளங்கி அல்லாஹுதான் என்னை இந்த உலகத்துல இப்படி விளங்க வச்சிருக்கான், என்னை பிரதிபலிக்க வச்சிருக்கான், வெளிப்படையான நியமத்தை என்னை ஆக்கி வச்சிருக்கான் அப்படின்னு யாரு உணர முடியும் அப்படின்னு சொன்னா, ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன, யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, அல்லாஹ்வை உள்வாங்கி பயந்து கொள்கிறார்களோ, அவனை உணர்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நான் ஃபஸஅக்துபுஹா அப்படின்னு சொல்றான், விசேஷமானவைகளை எழுதுகிறேன் அப்படின்ட்டு. அப்ப அல்லாஹ் இந்த விசேஷமானதுன்னு எதை சொல்ல வர்றான் அப்படின்னா, அல்லாஹுவை தனக்கு உள்ளத்துக்குள் வாங்கி கொள்வது, தனக்குள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வது, அல்லாஹனுடைய அந்த என்ன சொல்லுவாங்க அந்த பயங்கரமான அவனுடைய வல்லமைகள், அவனுடைய ஜலாலியத், அவனுடைய குதரத்தை, ரஹ்மத், பரக்கத் எல்லாத்தையும் அவனுடைய தன்மைகளை, சிஃபத்துகளை கொண்டு உணர்ந்து அவனை தன் உள்ளத்துக்குள் ஆக்கி கொள்ளும் போது உன்னுடைய உள்ளத்துக்குள் மறைவான ரஹ்மத்தும் நியாமத்தும் நீ நிறைக்கப்பட்டவனாக ஆகிவிடும்போது ஃபஸஅக்துபஹா, அதை தான் சொல்றான், உனக்கு மறைவான நியாமத்துகளை வந்து நான் உனக்கு எழுதுகிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த மறைவான நியாமத்தை கொண்டவங்களுக்கு என்ன பிரதிபலிப்பு, என்ன லாபம் அப்படின்னா, மரணத்தில் இருந்துதான் அது தெரியும். இந்த உலகத்திலையும் அல்லாஹ் கைவிட மாட்டான். ஆனா அப்படி அல்லாஹ்வை தனக்குள் உள்வாங்கி கொண்டவன் இந்த உலகத்துல பெருசா எதையுமே எதிர்பார்க்க மாட்டான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் பெருசா அல்லாஹ் இல்லைன்னு சொல்லுவான், தொழுகிறது இல்லை, எதுவுமே இல்லை, அவன் இந்த உலகத்துல வாழுவான். வாழ்ற வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவனை சூழ்ந்திருக்கு. மௌத்தா போயிட்டான் இல்ல, ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உயிர் என்பது அது அவனை அவனுடையது. அதனால் அவனை அவன் சூழ்ந்திருந்தான். அந்த உயிர் பிரிஞ்சிருச்சு, அவனுக்கு அல்லாஹ்க்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி அல்லாஹ் தன்னை விலக்கி கொள்கிறான். அதுக்காண்டி அறியாம இருக்கிறது இல்லை, ரஹ்மத்தை விலக்கி கொள்கிறான். அதனால அவனை கொண்டு போய் மண்ணுல வச்சோன்னா என்ன செய்யுது? மண்ணு புழு வச்சு அப்படியே உடல்லாம் உருகி ஊனமாகி அது பல நடைமுறைகள் வந்து கபூர்ல நடக்குது. சரியா? ஆனா அல்லாஹ்வை உள்வாங்கி கொண்ட அந்த பாத்தினான இல்மை, பாத்தினான ரஹ்மத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் மௌத்தா போறான். மௌத்தா போனோன்னா அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவனை விட்டு பிரிஞ்சிருச்சா அப்படின்னா பிரியலை. அதற்கு என்ன காரணம், எப்படி நம்ம அதை உணரணும் அப்படின்னு சொன்னா, அப்ப ஒருத்தன் வந்து மௌத்தா போய் அடக்கம் பண்ணி நூறு வருஷமாச்சு, ஐம்பது வருஷமாச்சு, ஏதோ ஒரு தேவைக்கு அந்த இடத்தை தோண்டும் போது பார்த்தா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அடக்கப்பட்ட அந்த உடல் அப்படியே இருக்கு புதுசா. ஏன் அந்த உடலை வந்து மண்ணு சாப்பிடல, புழு வைக்கல, அந்த ஊனம் உருகி அந்த உடல் அழுகி போகல அப்படின்னா, அவனுடைய இறப்புக்கு பின்னாலும் அவனை சூழ்ந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்குது, அவனோடு அல்லாஹ் இருக்கிறான். ஏன் அவனோடு அல்லாஹ் இருக்கிறான்? உலகத்துல வாழ்ற காலத்துல அவன் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தான். ஃபஸ் அக்துபுஹா, அதிகப்படியாக நான் அவனுக்கு எழுதினேன். என்னப்பா எழுதுனா, நீ மௌத்தா போனாலும் சரி, கபூர்லையும் சரி, நாளை மறுமையிலையும் சரி, எல்லா இடத்துலையும் என்னுடைய ரஹ்மத் உன்னை சூழ்ந்திருக்கும், உன் கூட நான் இருப்பேன். இதுதான் நிஅமஹு லாஹிரத்தன் வ பாத்தினத்தன். இங்க வந்து ரஹ்மதி வசியாத் குல்ல ஷையின் ஃபஸ்அக்துபுஹா, எல்லா படைப்புகளையும் எல்லா பொருள்களையும் என்னுடைய ரஹ்மத் சூழ்ந்திருக்குது. ஆனா முத்தகீன்களுக்கு, பயபக்தியாளர்களுக்கு அதை நான் அதிகப்படுத்தியா எழுதுவேன் அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில வேணாலும் இருக்கலாம். இந்த உலகத்திலும் இருக்கலாம், கபூர்லையும் இருக்கலாம், மௌத்துலையும் இருக்கலாம், மறுமையிலையும் இருக்கலாம். அவன் நாடிய இடத்துல கண்டிப்பா கொடுப்பான். ஆனா அந்த மாதிரி அதிகமான நியாமத்துகளை ஒருத்தனுக்கு அல்லாஹ் எழுதிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல வாழும்போது அதை அவன் அனுபவிக்கிறானோ இல்லையோ, ஆனா உண்மையாக ஒரு முத்தகீனா இருந்தா அதை அனுபவிப்பான். ஆனால் எப்படி இருந்தாலும் அவனுடைய மௌத்தில் இருந்து கண்டிப்பாக அது ஆரம்பமாகிவிடும் அந்த நியாமத்து. அதனுடைய அடையாளம் தான் எல்லோருடைய உடம்பையும் மண்ணு சாப்பிடும்போது ஏன் சில பேருடைய உடலை மண்ணு சாப்பிடுவதில்லை, புழு வைப்பதில்லை, அந்த உடல் அழுகி போவதில்லை அப்படின்னு சொன்னா, அந்த இடத்திலும் அவன் வாழ்ற காலத்துல தனக்குள் அல்லாஹுவை உள்வாங்கி கொண்டதால் அவன் உயிரற்ற பின்பும் அவனை சூழ்ந்த அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பிரிவதில்லை. அவனோடு இருந்த அல்லாஹ் தன்னை விலக்கிக் கொள்வதில்லை. இப்படிதான் இதைத்தான் வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறைவான நியாமத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். பெருமைமிக்கவர்களே, இந்த இதை விளங்காம இந்த நியாமத்தை நம்ம விளங்கலை அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல வந்து நம்ம ரொம்ப குழம்பிடுவோம், ஈமான இழந்துருவோம். நிறைய பேர் கேட்கிற கேள்விதான், நான் தொழுவுறேன், நான் நல்லா இல்லை, அவன் அப்படி இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை சூழ்ந்திருப்பது போன்றுதான் அவனையும் சூழ்ந்திருக்கிறான். நம்ம கேட்கிற கேள்வி, நான் தொழுவுறேன், எனக்கு மட்டும்தான் நல்லது நடக்கணும், அவனுக்கு வந்து நல்லதே நடக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கறதுனாலதான் அவன் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறது கூட நம்மளுக்கு பெருசா தெரியுது. அதனால பெருமை மிக்கவர்களே, நாம அல்லாஹுக்குன்னு ஆயிட்டா கண்டிப்பா அல்லாஹ் நம்மளை வந்து இம்மையிலும் சரி, மௌத்திலும் சரி, மறுமையிலும் சரி, கபரிலும் சரி கைவிட மாட்டான் என்பது சத்தியமான விஷயம். அதனால அந்த நம்பிக்கையை நம்ம உள்ள கொண்டு வந்து அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போதுதான் அது கிடைக்கும். நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், முதல்ல அவன் கொடுக்கட்டும், அவன் ஏற்படுத்தட்டும், அப்படி இல்லை, முயற்சி செய்யணும். முயற்சி நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். அதனால பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லா ஷானஹு தஆலா இந்த உலகத்துல அல்லாஹ் எந்த அளவுக்கு விளங்க வேண்டுமோ விளங்கி, அவனை எந்த அளவிற்கு பயப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு பயந்து வாழக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு தந்து, அந்த பாத்தினான ரஹ்மத், அந்த நியாமத்தை பெறக்கூடிய முஃமின்கள் முத்தகீன்கள் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. இந்த உலகத்திலும் அதை கொண்டு நல் சிறப்புகள் பெற்று நல்ல வாழ்க்கையை பெற்று மௌத்துடைய சமயத்திலும் கபருடைய வாழ்க்கையிலும் நாளை மறுமையுடைய வாழ்க்கையிலும் எல்லா வாழ்க்கையிலும் நிரந்தரமாக அவனுடைய ரஹ்மத்தும் அவனுடைய அல்லாஹுடைய நெருக்கமும் நம்மளை எப்பொழுதுமே சூழ்ந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துல பல நாதாக்களை, பல மனிதர்களை, மோமீன்களை அல்லாஹ் ஆக்குனது போல நம்மையும் அவனுக்கு நெருக்கமாக எப்போதும் அவனுடைய ரஹ்மத் சூழ்ந்ததாக, அவனுடைய நெருக்கம், அவனுடைய கருணை சூழ்ந்தவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.